ஹலோ மக்களே, நம்மளோட சுவாமி இருக்கார் இல்லையா, மகாநதி சீரியல் விஜய், அவர் வந்து பேருக்கு ஏற்ற மாதிரியே தூண்லையும் இருக்கிறார் துரும்புலையும் இருக்காருன்ற மாதிரி இப்போ இங்கே ஷூட்டிங்கில் இருந்தாருங்க. உடனே வந்து ஹைதராபாத் போயிட்டு அங்கே போய் ஒரு ஸ்பெஷல் ஷோ பண்ணிட்டு வந்திருக்காரு. நம்ம பத்து கூட பத்மாவதியும் Vicky யும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்பெஷல் ஷோ பண்ணியிருக்காங்க. சண்டே வரும் போல் அது வந்து செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. செம்ம க்யூட்டாக செம்ம டான்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ என்ன ப்ரோக்ராம் பேர் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் ரெண்டு பேரும் செம்மையாக வந்து பட்டையை கிளப்பியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சுவாமி அவ்வளோ ஹாப்பியாக இருக்கார், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கார். ஏன்னா அத்தனை அவார்டு வாங்கியிருக்கார் இல்லையா, அது மாதிரி நம்ம பத்து வந்து செம்மையாக வந்து இவங்களுக்கு டஃப் கொடுப்பாங்க Vicky க்கு. அது மாதிரி நம்ம சுவாமி எல்லா இடத்துலையும் கலக்கிறாருங்க. தூண்லையும் இருக்கிறாரு துரும்புலையும் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி செம்மையாக வந்து பண்ணிகிட்ருக்காரு. முன்ன சண்டே போய் இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே இங்கே வந்துட்டார். மண்டே வந்து இங்கே வந்து ஷூட்டிங்க்கு மகாநதி ஷூட்டிங் வந்துட்டார். இங்கே வந்துட்டு செம்மையாக வந்து ஒரு அசத்து அசத்திட்டாங்க. அது மாதிரி செம்மையாக வந்து பண்ணிகிட்ருக்காரு. செம்ம சுவாமி சூப்பர், பயங்கரமாக புதுசு புதுசாக கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களே, அது ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. உங்கள் வளர்ச்சியை பார்த்து எங்களுக்கு மகிழ்ச்சி சுவாமி, செம்ம.